ஆண்டவனே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வவசு வருடம் புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி, அதாவது 12/10/2025 ஆண்டு அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது சிம்மராசிக்காரங்க. இந்த நாளில் உங்களுக்கு என்ன நடக்கும், எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகம் பாதகம், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல எந்த விஷயத்தை நீங்க செய்தால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கட்டும், நல்லதாகவே முடியட்டும். நீங்க நினைச்சது நடக்குதோ இல்லையோ, நினைக்காத எதுவும் தப்பா நடந்துடக்கூடாது இல்லையா? அதுக்கு இன்னைக்கு நமக்கு எந்தெந்த விஷயங்களை எப்படி எப்படி கையாளணும் தெரிஞ்சுப்போமா? குறிப்பா சிம்ம ராசிக்காரங்க எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பா பாத்துக்கிறீங்க. ஆனா நம்முடைய வாழ்க்கையை பாக்குறது தான் ஒரு நாதியும் இல்லை. இதுதான் நம்மளுடைய தலையெழுத்து போல அப்படின்னு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். பட் என்ன பண்றது, நம்ம கடவுள் அம்சத்துல பிறந்துட்டோம். தெய்வம் என்ன பண்ணுது, எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்குது இல்லையா? அந்த பொறுப்புல தான் நீங்க இருக்கீங்க. ஸோ நீங்க தெய்வம், சரிங்களா? ஸோ தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதை நீங்க யோசிக்க முடியாது, அப்படிதான். ஸோ அதை வச்சு பாக்குறப்போ இந்த கஷ்டங்கள் நமக்கு நிலையா இருக்காது. சொல்லப்போனா துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம தேடிட்டோம். அந்த அளவுக்கு நமக்கு அனுபவம் ஜாஸ்தியா போயிடுச்சு. இந்த பிரச்சனையா இப்ப வந்து நம்முடைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஒரு மாதிரி ஆயிட்டோம். ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனை சொல்றானாக்கா, என்னது இந்த பிரச்சனையா, இதெல்லாம் ஒரு விஷயமா, இது இப்படி பண்ணிப்பாரு சரியா போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில சிரமங்கள் வரலாம், ஓகேவா, சிக்கல்கள் வரலாம். ஏதோ வருஷத்துல ஒரு 10 பிரச்சனை கூட வந்துட்டு போட்டுமே. பட் வருஷம் 365 நாள் பிரச்சனை இருந்தா என்ன பண்றது, வாழ்றதா என்ன போறதா அப்படின்ற அளவுக்கு இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு நாளும் பொழுதும் நம்ம வழி தேடிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட உங்களுடைய எண்ணங்களுக்கு, உங்களுடைய சிக்கல்களுக்கு, உங்களுடைய கஷ்டங்களுக்கு பதில் தரக்கூடிய வகையில, பாதுகாப்பு தரக்கூடிய வகையில இந்த நாள் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். வருத்தப்பட வேணாம். ஒரே வார்த்தையில சொல்றேன், இந்த நாளுக்கான பலன் உங்களுக்கு அமைதி தரக்கூடிய அளவுக்கு அனுகூலமான நாள். இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன? உங்களுடைய கஷ்டங்களுக்கு நீங்க யாராச்சும் துணை வர மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சீங்க இல்லையா? வேலும் மயிலும் துணையா வருது, வேலவனும் துணையா வர்றாரு. ஸோ அவருக்கு இன்னைக்கு விரதம் இருக்க சிறப்பு. ஏன்னா தேய்பிறை சஷ்டி. ஸோ தேய்பிறை சஷ்டினா என்ன, அந்த நாள்ல நம்ம எப்படி விரதம் இருக்கணும் சொல்லட்டுமா? அதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே யாரு மறந்தாலும் நீங்க மறக்கூடாது. ஓய்வு எடுக்கிறீங்களோ இல்லையோ, ஒரு வாரம் கூட தவறாம உடைய அதிபதியை மட்டும் வழிபாடு பண்ணிடுங்க. இது உங்களுக்கு பெரும் புண்ணியமா போகும்.
ஏன்னா உங்களுடைய அதிபதி வலுதாங்க உங்களுடைய வாழ்க்கையின் முதுகெலும்பு. அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஆனா நாளைய தினம் அதிகாலையில எழுந்து உடைய மனதிற்கும் உடைய உடலுக்கும் புத்துணர்ச்சி தரக்கூடிய வகையில மனசையும் சரி பண்ணணும், உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தணும். ஸோ அவரை வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம்? நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தால் சிறப்பு. அப்படி உங்களுக்கு மந்திரம் உச்சரிக்க தெரியலனாக்க இந்த மந்திரத்தை நீங்க கேட்டாலே புண்ணியங்க. புரியுதுங்களா? என்ன சொல்லணும்னா காயத்ரி மந்திரம் சொல்றேன், சூரிய காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாச ஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இதோட காயத்ரி மந்திரம் 2. ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஸோ இந்த 2 காயத்ரி மந்திரங்களும் நீங்க சொல்லி வணங்கும் பொழுது கிழக்கு திசையை நோக்கி சூரிய பகவான தண்ணீர் படைத்து வழிபாடு செய்யணும். ஓகேவா? இதனால உங்க வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் உங்க மனசை ஒழுங்குபடுத்தி அமைதிப்படுத்தி நற்சிந்தனைகளை அதிகமாக கொடுத்து உங்களுடைய உடலையுமே வளப்படுத்தி எல்லா நோய்களிலிருந்தும் காக்கும் உன்னதத்தை தரக்கூடியவராக சூரிய பகவான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். அட என்னம்மா நீ சஷ்டி வேற விரதம்னு சொல்லிட்ட, நாங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதா சூரிய பகவான வழிபாடு செய்யறதா? 2 தெய்வங்களும் உங்களுக்கு 2 கண்கள் மாதிரி. அதிகாலையில சூரிய பகவானையும் அதுக்கப்புறமா காலையிலயோ மாலையிலயோ உங்களால போக முடிஞ்சா பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டுல வேல் வச்சு வழிபாடு செய்றீங்க அப்படின்னாக்கா அந்த வேலிற்கு வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானின் அருளை பெற அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய விரதம் இந்த சஷ்டி விரதம். சஷ்டி விரதம்னாவே குழந்தை தேவைப்படுறவங்க தான் இருக்கணும், நாங்களே எதுக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தை வர வேண்டி மட்டும் இல்லை, அது மட்டும் உண்மை கிடையாது. உடல்நல பாதிப்பு, தொழில் பாதிப்பு, திருமண தடை, எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த சஷ்டி விரதம் இருந்து மனமுருகி அந்த வேலவனை நினைச்சாலேயே எல்லாவற்றையுமே அவர் தீர்த்து வைப்பார். உடைய பக்தியின் உன்னதத்தை மட்டும்தான் அவர் எதிர்பார்க்கிறார். ஸோ மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை 2 சஷ்டிகளுமே விரதம் இருக்கிறது சிறப்பு. நாளைய தினம் தேய்பிறை சஷ்டி. ஸோ அதிகாலையில எழுந்து நீராடி ஐயன் முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை மலர்களால அலங்காரம் பண்ணி அவருடைய கந்த சஷ்டி கவசம், முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள், கந்தபுராணத்தை கேட்கறது, படிக்கிறது, முருகப்பெருமானுடைய பாடலை கேட்கறது, மனமுருகி வேண்டது. வீட்டுல வந்து தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனசார நினைச்சு மனமுருகி வேண்டுங்க. விரதம் எடுக்க முடிஞ்சா நாள் முழுவதும் உண்ணாமல் விரதம் இருக்கிறது சிறப்பு. முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்கிறப்போ அன்றைய நாள் முழுவதும் முருகப்பெருமானின் பக்தி பாடல்களை பாடுவதும் கேட்பதும் மனநிறைவை கொடுக்கும். சஷ்டி நாட்கள்ல முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அன்னதானமோ உங்களால முடிஞ்ச உதவிகளையோ அங்க இருக்கக்கூடிய இல்லாத ஏழை எளியவங்களுக்கு செய்யுங்க.
குறிப்பா முருகப்பெருமானின் அருள் வேண்டி நிற்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்குமே சஷ்டி விரதம் சிறப்பான ஒரு வாய்ப்பு. ஓகேவா? ஸோ இந்த நாள்ல இவரை நீங்க வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில சகல விதமான சௌபாகியங்களும் கிடைக்க பெற்று அமைதியாகவும் வளமாகவும் நிலைச்சு நீடித்து வாழக்கூடிய வாய்ப்பு அமையும். வாழ்த்துக்களுங்க. ஓம் சரவண பவ. ஓகேவா? சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புதிய முயற்சிகள் கூட சாதகமாக முடியும். நீண்ட நாட்களுக்கு நீ எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு கைக்கு வரும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. ஆனா மத்தவங்க கிட்ட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வீண் விவாதங்கள்ல ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை சின்னதோ பெருசோங்க லாபம் அப்படிங்கிறது குறைவில்லாம கிடைக்கும். இதோட இன்னைக்கு சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. கூட பிறந்தவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சபைகள்ல நீங்க மதிக்கப்படுவீங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகுது. உடைய புதிய முயற்சிகளை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ புதிய முயற்சிகளை வந்து அதிகாரிங்க பாராட்டுவாங்க. மா இன்னைக்கு சண்டேமா, வேலைலாம் இல்லை, வேலைலாம் எங்கேங்க, எல்லாமே ஃபோன்லேயே நடக்குது இல்லையா? மேல் அதிகாரிகிட்டே நல்ல பேர் உண்டு. சொல்லப்போனால் இன்னைக்கு சிறப்பான நாளுங்க, ஒரு குறையும் இல்லை. கூடவே யோகமான நாள்னு இந்த நாள் நான் சொல்லுவேங்க. ஏன்னா இல்லத்துல உள்ளவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து பிள்ளையுடைய கல்வி நலன் கருதி முக்கியமான முடிவெடுப்பீங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு சாதகமா முடியும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்குது. சொத்து வாங்குறது விற்கிறது லாபகரமா முடியும். உடல் உபாதைகள் இன்னைக்கு விலகுது. இருந்தாலும் எல்லா விதங்கள்லையுமே கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அதிகம் லாபம் பெறுவதற்கு கொஞ்சம் கூடுதல் முயற்சி அவசியம். ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க. சுபகாரியம் கைக்குடி வருது. நட்பு பலப்படுது. சொத்து வாங்குறது விற்கிறது உங்களுக்கு சாதகமா முடிகிற மாதிரியே பண விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. வண்டி வாகனத்தை பழுது பார்ப்பீங்க. தெய்வீக பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திடீர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. கலைப்பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க. இதோட நீண்ட காலமாக நீங்க காத்திருந்த சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கும். பிள்ளைகள் பெற்றோருடைய ஆதரவோட முன்னேறுவீங்க. கூட பிறந்தவங்க அன்பா நடந்துப்பாங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல போட்டிகள் அதிகரித்தாலும் லாபத்தை எட்டி பிடிச்சிருவீங்க. இதோட மகான்கள் மற்றும் சித்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்குதுங்க. ஷேர் மூலம் பணம் வரும். அதேபோல மாணவர்களுக்கு முயற்சிகள் பலித்தமாகும். விளையாட்டு வீரர்கள் பதக்கம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவ பதவிகளுமே இன்னைக்கு தேடி வருங்க. உயர்கல்வியிலுமே ஆர்வம் பிறக்குது. அரசியல் தொழில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய மந்த நிலை மாறி வேகம் படிக்குதுங்க. நினைத்த காரியங்கள் கை கூடுதுங்க. இதோட கடின உழைப்புக்கு இன்னைக்கு முன்னேற்றம் உண்டு. எங்கு போனாலும் உங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. கலைத்துறைகளுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுது. தொழிலதிபர்கள் தொழில புதிய நவீன நுட்பத்தை கையாளுவீங்க. சுப விஷயங்களை எதிர்பார்த்த நல்ல முடிவு கிடைக்கும். கூடவே அத்தியாவசிய செலவுகளுமே கொஞ்சம் அதிகமாகுதுங்க. குடும்பமான வரைக்கும் சிக்கனத்தை கடைபிடிங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண கனவு நிறைவேறுது. காதல் விஷயத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வசந்தம் வீசுங்க. இதுல தந்தை வழி உறவுகள் கிட்ட கவனமா இருங்க.
குறிப்பா முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா யார்கிட்டயுமே பகிர்ந்துக்காதீங்க. வேலையில இல்லாதவங்க கூட இன்னைக்கு உங்களுடைய கடினமான முயற்சியால விரும்பிய வண்ணம் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பாதியில முடங்கி கிடந்த வீடு கட்டுறது, கட்டிடம் கட்டக்கூடிய தொழில்கள்லாம் இன்னைக்கு சிறப்பா செய்வீங்க. மூத்த உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் உண்டு. பிள்ளையுடைய நினைவாற்றல் கூடுது. தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். நண்பர்கள் உறவுக்காரங்க தேடி வந்து பேசுவாங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள் நீங்குதுங்க. உங்களுடைய பங்கு உங்க கைக்கு வரும். அரசியல்வாதிகள்லாம் சுதந்திரமா செயல்பட போறீங்க. விரும்பிய பொருட்களை வாங்குவீங்க. குடும்பத்தாரோட சுற்றுலா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இன்னொரு விஷயம் சொல்றேன், அரசியல்வாதிகளுக்கு கட்சியில நல்ல பொறுப்பு கிடைக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபடுவீங்க. சுப நிகழ்ச்சி நடக்கும். அரசாங்க விஷயத்த யார்கிட்டயும் பகிர்ந்துக்காதீங்க. குறிப்பா உங்களுடைய பர்சனல் விஷயத்த பகிர்ந்துக்காமல் இருப்பது சிறப்பு. மற்றபடி இன்னைக்கு அனைத்து விதங்களிலுமே நல்லதுதான். இது எல்லாத்துக்கும் மேல குடும்பத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்களை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. கூட இருக்கிறவங்களால பொறுப்புகள் மேம்படுதுங்க. நண்பர்களுடைய வருகை இருக்கு. வியாபார முயற்சிகள் கை கூடுது. உத்தியோகத்துல மதிக்கப்படுவீங்க. வரவுகளால சேமிப்பு அதிகமாகுது. சமூக பணிகள்ல சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். கலைத்துறையிலுமே மேன்மை அடைவீங்க. ஒட்டுமொத்தமா அதனால அமைதி தரக்கூடிய நாளா இருக்கு. பெண்களுக்குமே ரொம்ப சிறப்பான நாள் தான். வேலைக்கு போறீங்களோ, தொழில் செய்றீங்களோ, இல்ல உத்தியோகம் பாக்குறீங்களோ, சரிங்களா? ஒட்டுமொத்தமா இந்த நாள் சிம்மத்திற்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய நாளா இருக்கிறதுனால மேலும் அதிர்ஷ்டத்தை சேர்க்கிறதுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 6, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெண்மை நிறங்க. இதோட சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு சிவப்பு நிறத்தை பயன்படுத்துறதுமே சிறப்பு தான். ஏன்னா சூரிய பகவானுக்கு வந்து சிவப்பு நிறம் தான் சேர்ந்தது. சரிங்களா? இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கான பொறுப்புகள் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. கூடவே கவனமுடன் செயல்பட்டீங்கன்னாக்க எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். வியாபார நிமித்தமா வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. பணப்புழக்கம் அதிகமாகுது. நண்பர்கள் மூலம் பணவரவுக்குமே வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரம். கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. மேலும் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருது. நேற்றைய முயற்சி கூட இன்னைக்கு நிறைவேறுது. வருமானம் திருப்தியை கொடுக்குதுங்க. ஒரு வார்த்தையில சொன்னாக்க உங்களுக்கான மதிப்புகள் உயரக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். மேன்மையான நாளுங்க. வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டம் தீட்டுவீங்க. வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகமாகுது. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயருது. கூடவே புதிய முயற்சிகளை இன்னைக்கு தவிர்க்கிறது அவசியம். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் 100க்கு 100% சிம்மத்திற்கு சாதகமே. இருந்தாலும் நமக்கு தான் எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில நமக்கு கஷ்டம் வந்துடும் இல்லையா? ஸோ அப்படி எதுவும் இன்னைக்கு நடக்கூடாது அப்படின்னாக்க நாள் முழுக்க முருகப்பெருமானையும் இப்படி அதிபதியான சூரிய பகவானையும் நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. நினைச்சது நடக்கும். நடக்கிறது நீங்க நினைச்சதாவே இருக்கும். வந்த கஷ்டங்கள், வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே விலகி போகட்டும். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைய அந்த தெய்வ அனுகூலம் உங்களுக்கு நிறையட்டுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணையாக வர, வேலவனும் துணையாக வர, வேண்டுதல் எல்லாமே பலிக்கட்டுங்க. சிம்ம ராசி அன்பு சொந்தங்களே.